வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்குறேங்க. நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் Oddanchatram market video, Tiruppur market video, விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் தேவைப்பட்டால் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு பெருசாக இல்லைங்க. அவரைக்காய்ங்க சற்று விலை உயர்வு. இன்றைக்கி இருபது கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தி இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுன்னு சொல்லாங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி ஐம்பது இரநூறுவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் அதிகபட்சம் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக சொல்லாங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூறு இரநூறு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சம் பத்து ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை நூறு டு முந்நூறுரூவாய்ங்க. ஒரு கிலோ மூணு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூறுரூவாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக அறுபது ரூபா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி, சாகு தக்காளி, கொடி தக்காளி, காஞ்சனா இதெல்லாம் முதல் பொறுப்பு தக்காளி மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா கண்டிஷன் விற்பனையாக இருக்குதுங்க. அதுலேருந்து பத்து ரூபா முன்ன பண்ண போயிருக்கலாங்க. செகண்ட் பொறிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவாய்க்கு உள்ளதாக விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க அதிகபட்ச விலையாக. கருவேப்பிலை தலைங்க, கருவேப்பிலை தழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கேரட்டுங்க, கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நேற்றையோட பார்த்தீங்கன்னா சற்று சுறுசுறுப்பாக தான் வெண்டங்காய் விற்பனையாச்சுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. ஒரு சில பை ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா போயிருக்குதுங்க. ஐம்பது அறுநூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட போயிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூறுரூவா ரேட்டில் தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா வரத்து அதிகம், விலை வந்து கம்மிங்க. ஒரு சில பை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போயிருக்குதுங்க.
கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட சிம்ரன் நூறு டு நூற்றி ஐம்பது, ஒரு சில பை இரநூறுங்க. பவானி இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்தே கிடைக்குதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் முந்நூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கு வரத்து அதிகமாக தான் வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காய் ஊன்னு காய் நடவு பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க. திருப்பூருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக வருதுங்க வரத்து. அதிக நல்ல காய் ஏழ்நூறுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் முந்நூறு நானூறு ஐநூறுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது ரூபா கொண்ட மூட்டை நூறு நூற்றி ஐம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு சில மூட்டை இரநூறுங்க, நார்மல் நூற்றி ஐம்பதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பதுக்கும், இருபது பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி முப்பதுக்கும், இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் பதினெட்டு ரூபாயிலேருந்து முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை ஏறுமா வெங்காய விலை ஏறுமான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு தனியாக ஒரு பதிவே போட்டுக்கிறேங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டவர் கால் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நம்ம நம்பருக்கும் கூட வாட்ஸ் தனியாக இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் பண்ணி விட்டுருந்தீங்க. இரண்டுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் வருங்க. குறைந்த வச்சு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி முப்பதுக்கும் எல்லாம் ஸ்லோவாக இருந்தாலுமே சித்திரைக்கு மேலே கண்டிப்பாக எல்லா காய்கறி கூற வாய்ப்பு இருக்குது. நன்றி.